வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று அறுபத்தி மூணாவது பகுதியாக இடம்பெறுவது அம்மையப்பன் பக்தி என்ற தலைப்பில் காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகள். இது குழந்தைகளுக்கு சொன்ன அறிவுரை தான், ஆனால் பெரியவர்களான நமக்கும் பொருந்தும். அதோடு மட்டுமல்ல, நம் குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே பக்தி மார்க்கத்தில் வளர்க்க வேண்டியதன் அவசியத்தை இது நமக்கு எடுத்துரைக்கிறது. அதை அவரது வார்த்தைகளிலேயே குழந்தைகளுக்கு சொன்னதை பார்ப்போம். மனதில் அன்பும் சந்தோஷமும் இருக்கிற போதுதான் புத்தி தெளிவாக இருக்கிறது. புத்தி தெளிவாக இருக்கிற போது படித்தால் பாடம் நன்றாக ஏறுகிறது. கோபம், ஆத்திரம், அழுகை, பொறாமை எல்லாம் உண்டாகிற போது புத்தி குழம்பி போகிறது. அப்போது படிப்பும் ஏறமாட்டேன் என்கிறது. தினமும் கொஞ்ச நாளி சுவாமியை பார்வதி பரமசிவனாகவோ மகாலட்சுமி மகாவிஷ்ணுவாகவோ நினைத்து கொண்டு விட்டீர்களானால் மனம் நல்லதாக ஆகும், புத்தியும் தெளிவாக ஆகும். அதனால் படிப்பும் நன்றாக வரும், நன்றாக தேர்ச்சி பண்ணிவிடலாம். ரொம்ப புத்திசாலியாக இருந்து நிறைய மார்க் வாங்கி தேர்ச்சி ஆனால் கூட நல்லவன் என்ற பெயர் எடுக்காவிட்டால் பிரயோஜனம் இல்லை. நல்ல பெயர் இல்லாவிட்டாலும் பிற்காலத்தில் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நல்லவனாக இருந்துவிட்டால் அது நமக்கும் சந்தோஷம், மற்றவர்களுக்கும் சந்தோஷம். பெரியவனான பின் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கும் அதுதான் உதவும். நம்மை நல்லவர்களாக புத்திசாலிகளாக இரண்டாகவும் செய்வது சுவாமியிடம் நாம் வைக்கிற பக்தி தான். சின்ன வயதிலிருந்தே சுவாமியை பிடித்து கொள்ள வேண்டும். இப்போதுதான் அவரை கெட்டியாக பிடித்து கொள்ளவும் முடியும். வயதாக ஆக வேறு பல தினுசான ஆசைகள் எல்லாம் வந்து சுவாமியை நினைக்க விடாமல் இடைஞ்சல் செய்யும். இப்போது உங்களுக்கு அந்த இடைஞ்சல் இல்லை. அதனால் இப்போதே அவரிடம் பக்தி வைக்க பழகிவிட்டால் அப்புறம் கூட அந்த ஆசைகள் உங்களிடம் வந்து உபத்திரவம் பண்ணாது. நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். நிறைய மார்க் வாங்கி தேர்ச்சி பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும். இதற்கெல்லாம் வழியாக இப்போதிருந்தே சுவாமியிடம், அம்மையப்பனாக விளங்குகின்ற சுவாமியிடம் பக்தியோடு இருங்கள் என்று தனது கனிமொழிகளை முடிக்கிறார். நமது குழந்தைகளை ஆரம்ப நிலையிலிருந்தே, பால பருவத்திலிருந்தே இறைவனை தாய் தந்தையாக கருதி வணங்கும் பழக்கத்தை, தினமும் கொஞ்ச நேரமாவது கடவுளை கும்பிடும் வழக்கத்தை, ஸ்லோகங்கள் சொல்லி இறைவனை வழிபடும் வழக்கத்தை நாம் குழந்தைகளிடம் ஊக்குவிக்க வேண்டும். அதைத்தான் இந்த கருத்துரைகளிலே அவர் குழந்தைகளுக்கு சொல்லும் அறிவுரைகளில் நமக்கும் புரிய வைக்கிறார். நமது குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக, புத்தியுள்ள குழந்தைகளாக வளர்க்க அவர்களை ஆரம்பத்திலிருந்தே பக்தியுள்ள குழந்தைகளாக வளர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த காஞ்சிமாமுனிவர் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.